ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் அன்பாக்சிங் பார்க்கலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா கிளிவோ பிராண்டோட கிச்சன் கிளீனர். நான் அமேசானில் தான் வாங்கியிருக்கேன். இப்போது ரீசெண்ட் டேஸில் மாடலர் கிச்சனுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய இந்த மாதிரி ஸ்ப்ரேஸ் எல்லாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. சரி, நாமளுமே வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் ஸ்ப்ரே பாட்டில் கொடுத்துருக்காங்க, 2 பவுடர் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் இதில் சேர்த்துட்டு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது kitchen chimneys, slabs, stove, home appliances இது மேலெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்களே. ஃபஸ்ட்டு நான் வந்து சிமினி மேலே தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ஒரு சூப்பரான லிலி ஃப்ரேக்ரன்ஸ் வருது. ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும் போதுமா, நமக்கு தேவை க்ளீனிங். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப் வச்சு துடைக்கும் போது நல்லா 2-3 தடவை அழுத்தி துடைச்சா மட்டும் தான் போகுது. சரி, கிச்சன் ஸ்டவ் மேலே வந்து யூஸ் பண்ணி பார்க்கலான்னு யூஸ் பண்ணி பார்த்தேன். அங்கேயும் அப்படி தான் சேம் நம்ம விம் ஜெல் வந்து யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு எஃபெக்ட் தான் இருக்குது. நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப குயிக்கான க்ளீனிங்லாம் கிடையாது. ஸோ இதுக்கான ஸ்டார் ரேட்டிங் என்னோடது 3 தான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரி ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.